வருகின்ற ஜூலை 20க்கு பிறகு கடக ராசி நேயர்களுக்கு இந்த ஒரு காலகட்டமானது எப்படி இருக்கும் என்பதைத்தான் நம்ம இந்த வீடியோவில் முழுமைக்கும் காணப்போகிறோம். என்னதான் கடக ராசிக்காரர்கள் இதுவரைக்கும் உங்களுடைய லாபத்தில், அதாவது நீங்கள் செய்கின்ற தொழில் ரீதியான பிரச்சனைகளுக்கு எவ்வளவோ பிரச்சனைகள் உங்களுக்கு வந்திருக்கும். அப்படி இருந்த பிரச்சனைகள் அனைத்தையுமே உங்களிடமிருந்து பெற்று திருப்பி கொடுக்கவும் லாபத்தை அதிக அளவில் ஏற்படுத்தி கொடுக்கவும் இந்த ஒரு காலகட்டமானது உங்களுக்கு உதவியாக இருக்குமாம். கடகம் ராசி நேயர்களை பொறுத்தவரை மின்சாரம் சம்பந்தப்பட்ட வேலைகளில் உங்களுக்கு லாபமானது அதிகமாக கிடைக்கும். அது இபி போன்ற வேலைகளை நீங்கள் ரெடி பண்ணுங்கள். அப்படி ரெடி பண்ணி அதில் உங்களுடைய வேலையை நீங்கள் செய்தீர்கள் என்றால் அதில் நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு உங்களுக்கு லாபமானது கிடைக்கும். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கத்தில் இருப்பதனால வேலைகள் உங்களுக்கு எளிதாகவே நடக்கும். அது எப்பேற்பட்ட வேலையாக வேண்டுமானாலும் இருக்கலாம், தொழில் ரீதியாக இருக்கலாம் அல்லது கம்பெனி மூலமாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் என்பது உங்களுக்கு மிக அருகிலேயே இருக்கிறது. உத்தியோகஸ்தர்களுக்கும் மேலதிகாரிகளுக்கும் இடையே நல்ல உறவு உங்களுக்கு கிடைக்கும். வேலை செய்யும் இடத்தில் பணி சுமை இருக்கும். இருந்தாலும் யாரிடமும் கடன் வாங்க வேண்டாம். அரசு ஊழியர்கள் உயர் அதிகாரிகளுடன் வாக்குவாதம் செய்தல் என்பது கூடவே கூடாது. அப்படி நீங்க வேலை செய்கின்ற இடத்திலேயோ அல்லது வேறு ஏதாவது நபர்களின் மூலம் உங்களுக்கு பிரச்சனைகள் வந்தது என்றால் அதில் நீங்கள் வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் அந்த பிரச்சனையை நாம் எப்படி மறுபடியும் வராமல் தடுப்பது என்பது பற்றி நீங்கள் யோசிக்க வேண்டுமாம். கடக ராசியை சேர்ந்தவர்களுக்கு இன்று வியாபாரத்தில் நல்ல பலன்கள் கிடைக்கும். வேலை செய்யும் இடத்தில் வேலை அதிகரிக்கும். புதிய ஆர்டர்கள் கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது. அந்த ஆர்டர்கள் அனைத்துமே உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும். வியாபார முடிவுகளை கவனமாக எடுக்கவும், பொருளாதார விஷயங்களில் மற்றவர்களின் ஆலோசனையை தவிர்க்கவும். உங்களுக்கு எது சரி தவறுன்னு படுதோ அதை நீங்க பண்ணுங்க. அது வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில உங்களுடைய துணைவியிடம் கூட நீங்கள் எந்த ஒரு ஆலோசனையும் கேட்காதீர்கள். உங்களுக்கு சரி என்றால் பண்ணுங்கள். இருந்தாலும் நீங்கள் எடுக்கும் முடிவை ஒரு முறைக்கு பல முறை நீங்கள் யோசித்து எடுக்க வேண்டும். உங்களுடைய வியாபாரம் இல்லைன்னா பணியிடத்துல பிரச்சனைகள் உங்களுக்கு சந்திக்க நேரிடலாம். உங்களுடைய வேலையில நீங்க கவனமா இருக்கணும். இல்லைன்னா உங்களுக்கு அந்த வேலை உங்க கையை விட்டு போகவும் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குமாம். நீங்க பேசும்போது உங்களுடைய பேச்சுல கவனம் வேணும். கோபம் மற்றும் வேகத்தின் காரணமாக வீட்டில் உங்களுக்கு சண்டை வரலாம். புதிய நபர்களை சந்திக்க வாய்ப்பு இருக்கும். எதிர்காலத்தில் இது உங்களுக்கு உதவியாக இருக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழல் நிலவும். குழந்தைகள் உங்களுடைய பேச்சை கேட்பாங்க. குழந்தைகளிடமிருந்து உங்களுக்கு ஒரு நல்ல தகவல்கள் வரும். அவங்களுடைய எதிர்காலத்தை பத்தி நீங்க யோசிக்க வேண்டிய ஒரு காலகட்டம் வந்துவிட்டது. உங்களுடைய முதலீட்டில் சிறப்பு கவனத்தை செலுத்த வேண்டும். ஆடம்பரமாக இல்லாமல் முடிந்தவரை சேமித்து வையுங்கள். இந்த ஒரு காலமானது உங்களுக்கு சேமித்து வைக்கும் காலமாக இருக்கின்றது. அவ்வப்போது முதலீடுகள்ல மாற்றங்களை நீங்க செய்ய வேண்டியிருக்கும். ஒரே இடத்துல முதலீடு பண்ணாம வேறு வேறு இடங்கள்ல முதலீடு பண்ணுங்க. அதை அறிந்து நீங்க முதலீடு பண்ணணும். முதலீடு முதலீடு விஷயங்கள்ல ஆலோசனையை கேட்காமல் இருக்கிறது உங்களுக்கு மிகவும் நல்லது. உங்களுக்கு காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் என்றால், கடக ராசியை சேர்ந்தவர்களுக்கு இன்று காதலில் பரஸ்பர அன்பு அதிகரிக்கும். இதன் மூலம் வாழ்க்கையில் அமைதி கிடைக்கும். கிரகங்களின் சேர்க்கையால் காதல் திருமணம் நடக்க வாய்ப்புள்ளது. இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தி அதனை முயற்சி செய்யுங்கள். உங்களுக்கு கட்டாயம் நீங்கள் நினைத்தது போல் காதலும் திருமணமும் உங்களுக்கு அமையுமாம். கடகத்தை சேர்ந்தவர்களுக்கு இன்று அவசரப்பட வேண்டிய தேவை கிடையாது. 20ஆம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு லாபமானது கிடைக்கும். இருந்தாலும் உங்களுடைய அவசர புத்தியை நீங்கள் மிகவும் ஒரு கவனத்துடன் செயல்படுத்த வேண்டும். வாகனம் ஓட்டும் பொழுது கவனமாக இருங்கள். ஏனென்றால் காயம் ஏற்பட உங்களுக்கு வாய்ப்புள்ளது. சிலருக்கு பல்வலி வரலாம். பல்லை சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள். மாறி வரும் காலநிலையில் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இல்லையெனில் சளி, காய்ச்சல் போன்ற நோய்கள் உங்களுக்கு வர நேரிடுமாம். கல்வி நிலை எப்படி இருக்கும்? மாணவர்கள் இன்று கடினமாக உழைத்தால் நல்ல பலனானது கிடைக்கும். முடிந்தவரை உங்களுடைய மாணவர்களை படிக்க வையுங்கள். மாணவர்களின் அவர்களுடைய விஷயத்தில் எதிர்காலத்தில் நீங்கள் அதிக கவனத்தை செலுத்த வேண்டும். அவர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். குழந்தை தொடர்பான கவலைகள் நீங்கும். இன்றைய பரிகாரம் உங்களுக்கு ஜூலை 20க்கு அப்புறம் நீங்கள் நாராயணா, அதாவது பெருமாளை நீங்கள் மனதார வணங்க வேண்டுமாம். பெருமாளை நினைத்து எந்த ஒரு காரியத்தையும் இதற்கப்புறம் செய்தீர்கள் என்றால் உங்களுக்கு வாழ்க்கையில் வெற்றி மீது வெற்றியானது கிடைக்குமாம். மறக்காமல் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவிடுகின்ற வீடியோக்கள் தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். மறக்காமல் நீங்களும் இந்த செயலை செய்யுங்கள். உங்களுக்கு தெரிந்த கடகம் ராசி நேயர்களுக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து அவர்களையும் இதனை பார்த்து தெரிந்து கொள்ள சொல்லுங்கள்.
வருகின்ற ஜூலை 20க்கு பிறகு
நன்றி, வணக்கம். கடக ராசி நேயர்களுக்கு இந்த ஒரு காலகட்டமானது எப்படி இருக்கும் என்பதைத்தான் நாம் இந்த வீடியோவில் முழுமைக்கும் காணப்போகிறோம். இனதாம் கடக ராசிக்காரர்கள் இதுவரைக்கு உங்களுடைய லாபத்தில், அதாவது நீங்கள் செய்கின்ற தொழில் ரீதியான பிரச்சனைகளுக்கு எவ்வளவோ பிரச்சனைகள் உங்களுக்கு வந்திருக்கும். அப்படி இருந்த பிரச்சனைகள் அனைத்தையுமே உங்களிடமிருந்து பெற்று திருப்பி கொடுக்கவும் லாபத்தை அதிக அளவில் ஏற்படுத்தி கொடுக்கவும் இந்த ஒரு காலகட்டமானது உங்களுக்கு உதவியாக இருக்குமாம். கடகம் ராசி நேயர்களை பொறுத்தவரை மின்சாரம் சம்பந்தப்பட்ட வேலைகளில் உங்களுக்கு லாபமானது அதிகமாக கிடைக்கும். அது EB போன்ற வேலைகளை நீங்கள் ரெடி பண்ணுங்கள். அப்படி ரெடி பண்ணி அதில் உங்களுடைய வேலையை நீங்கள் செய்தீர்கள் என்றால் அதில் நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு உங்களுக்கு லாபமானது கிடைக்கும். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கத்தில் இருப்பதனால வேலைகள் உங்களுக்கு எளிதாகவே நடக்கும். அது எப்பேற்பட்ட வேலையாக வேண்டுமானாலும் இருக்கலாம், தொழில் ரீதியாக இருக்கலாம் அல்லது கம்பெனி மூலமாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் என்பது உங்களுக்கு மிக அருகிலேயே இருக்கிறது. உத்தியோகஸ்தர்களுக்கும் மேலதிகாரிகளுக்கும் இடையே நல்ல உறவு உங்களுக்கு கிடைக்கும். வேலை செய்யும் இடத்தில் பணி சுமை இருக்கும். இருந்தாலும் யாரிடமும் கடன் வாங்க வேண்டாம். அரசு ஊழியர்கள் உயர் அதிகாரிகளுடன் வாக்குவாதம் செய்தல் என்பது கூடவே கூடாது. அப்படி நீங்க வேலை செய்கின்ற இடத்திலேயோ அல்லது வேறு ஏதாவது நபர்களின் மூலம் உங்களுக்கு பிரச்சனைகள் வந்தது என்றால் அதில் நீங்கள் வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் அந்த பிரச்சனையை நாம் எப்படி மறுபடியும் வராமல் தடுப்பது என்பது பற்றி நீங்கள் யோசிக்க வேண்டுமாம். கடக ராசியை சேர்ந்தவர்களுக்கு இன்று வியாபாரத்தில் நல்ல பலன்கள் கிடைக்கும். வேலை செய்யும் இடத்தில் வேலை அதிகரிக்கும். புதிய ஆர்டர்கள் கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது. அந்த ஆர்டர்கள் அனைத்துமே உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும். வியாபார முடிவுகளை கவனமாக எடுக்கவும். பொருளாதார விஷயங்களில் மற்றவர்களின் ஆலோசனையை தவிர்க்கவும். உங்களுக்கு எது சரி தவறுன்னு படுதோ அதை நீங்க பண்ணுங்க. அது வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில உங்களுடைய துணைவியிடம் கூட நீங்கள் எந்த ஒரு ஆலோசனையும் கேட்காதீர்கள். உங்களுக்கு சரி என்றால் பண்ணுங்கள். இருந்தாலும் நீங்கள் எடுக்கும் முடிவை ஒரு முறைக்கு பல முறை நீங்கள் யோசித்து எடுக்க வேண்டும். உங்களுடைய வியாபாரம் இல்லைன்னா பணியிடத்துல பிரச்சனைகள் உங்களுக்கு சந்திக்க நேரிடலாம். உங்களுடைய வேலையில நீங்க கவனமா இருக்கணும். இல்லைன்னா உங்களுக்கு அந்த வேலை உங்க கையை விட்டு போகவும் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குமாம். நீங்க பேசும்போது உங்களுடைய பேச்சுல கவனம் வேணும். கோபம் மற்றும் வேகத்தின் காரணமாக வீட்டில் உங்களுக்கு சண்டை வரலாம். புதிய நபர்களை சந்திக்க வாய்ப்பு இருக்கும். எதிர்காலத்தில் இது உங்களுக்கு உதவியாக இருக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழல் நிலவும். குழந்தைகள் உங்களுடைய பேச்சை கேட்பாங்க. குழந்தைகளிடமிருந்து உங்களுக்கு ஒரு நல்ல தகவல்கள் வரும். அவங்களுடைய எதிர்காலத்தை பத்தி நீங்க யோசிக்க வேண்டிய ஒரு காலகட்டம் வந்துவிட்டது. உங்களுடைய முதலீட்டில் சிறப்பு கவனத்தை செலுத்த வேண்டும். ஆடம்பரமாக இல்லாமல் முடிந்தவரை சேமித்து வையுங்கள். இந்த ஒரு காலமானது உங்களுக்கு சேமித்து வைக்கும் காலமாக இருக்கின்றது. அவ்வப்போது முதலீடுகள்ல மாற்றங்களை நீங்க செய்ய வேண்டியிருக்கும். ஒரே இடத்துல முதலீடு பண்ணாம வேறு வேறு இடங்கள்ல முதலீடு பண்ணுங்க. அதை அறிந்து நீங்க முதலீடு பண்ணணும். முதலீடு விஷயங்கள்ல ஆலோசனையை கேட்காமல் இருக்கிறது உங்களுக்கு மிகவும் நல்லது. உங்களுக்கு காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் என்றால், கடக ராசியை சேர்ந்தவர்களுக்கு இன்று காதலில் பரஸ்பர அன்பு அதிகரிக்கும். இதன் மூலம் வாழ்க்கையில் அமைதி கிடைக்கும். கிரகங்களின் சேர்க்கையால் காதல் திருமணம் நடக்க வாய்ப்புள்ளது. இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தி அதனை முயற்சி செய்யுங்கள். உங்களுக்கு கட்டாயம் நீங்கள் நினைத்தது போல் காதலும் திருமணமும் உங்களுக்கு அமையுமாம். கடகத்தை சேர்ந்தவர்களுக்கு இன்று அவசரப்பட வேண்டிய தேவை கிடையாது. 20ஆம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு லாபமானது கிடைக்கும். இருந்தாலும் உங்களுடைய அவசர புத்தியை நீங்கள் மிகவும் ஒரு கவனத்துடன் செயல்படுத்த வேண்டும். வாகனம் ஓட்டும் பொழுது கவனமாக இருங்கள். ஏனென்றால் காயம் ஏற்பட உங்களுக்கு வாய்ப்புள்ளது. சிலருக்கு பல்வலி வரலாம். பல்லை சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள். மாறி வரும் காலநிலையில் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இல்லையெனில் சளி, காய்ச்சல் போன்ற நோய்கள் உங்களுக்கு வர நேரிடுமாம். கல்வி நிலை எப்படி இருக்கும்? மாணவர்கள் இன்று கடினமாக உழைத்தால் நல்ல பலனானது கிடைக்கும். முடிந்தவரை உங்களுடைய மாணவர்களை படிக்க வையுங்கள். மாணவர்களின் அவர்களுடைய விஷயத்தில் எதிர்காலத்தில் நீங்கள் அதிக கவனத்தை செலுத்த வேண்டும். அவர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். குழந்தை தொடர்பான கவலைகள் நீங்கும். இன்றைய பரிகாரம் உங்களுக்கு ஜூலை 20க்கு அப்புறம் நீங்கள் நாராயணா, அதாவது பெருமாளை நீங்கள் மனதார வணங்க வேண்டுமாம். பெருமாளை நினைத்து எந்த ஒரு காரியத்தையும் இதற்கப்புறம் செய்தீர்கள் என்றால் உங்களுக்கு வாழ்க்கையில் வெற்றி மீது வெற்றியானது கிடைக்குமாம். மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவிடுகின்ற வீடியோக்கள் தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். மறக்காமல் நீங்களும் இந்த செயலை செய்யுங்கள். உங்களுக்கு தெரிந்த கடகம் ராசி நேயர்களுக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து அவர்களையும்